சிவசிவ என்கிலர் தீவினையாளர், சிவசிவ என்றிட தீவினை மாளும், சிவசிவ என்றிட தேவரும் ஆவர், சிவசிவ என்ன சிவகதி தானே. திருமூலர் ஒரு யோகி. அவர் தன்னுடைய ஞானத்தை உலகிற்கு வழங்கியுள்ளார். அவர் இயற்றிய திருமந்திரம் யோகம், தத்துவம், மருத்துவம் மற்றும் பலவற்றை பற்றி அறிவுரைகளை நமக்கு வழங்குகிறது. அவர் பாடிய பாடல்தான் இது. இந்த பாடலை பனிரெண்டு முறை பாடினால் அதில் நூத்தி எட்டு சிவ சிவ வரும். முற்பிறவியில் தீய வினை செய்து இந்த பிறவியிலும் பாவங்கள் செய்து வருபவர் நாவில் சிவசிவ என்ற சொல் வராது. தீய வினைகளை செய்யும் பாவிகள் சிவசிவ என சொல்ல மாட்டார்கள். சிவசிவ என்னும் சிவநாமத்தை உள்ளன்போடு சொன்னால் நாம் செய்த பாவங்கள் எல்லாம் போய்விடும். சிவசிவ என்று சொல்லிக்கொண்டே இருந்தால் மனிதர்களும் தேவர்களாவார்கள். சிவசிவ என சிவநாமத்தை சொன்னால் சிவனோடு ஒன்றி விடுவார்கள் என்று திருமூலர் சித்தர் கூறுகிறார். மலை போல பெரிய பாவங்கள் செய்தவர்களும் சிவபெருமானுடைய திருநாமத்தை இடைவிடாது சொல்லி வந்தால் கொடிய வினைகள் யாவும் நீங்க பெறுவர். மந்திரமன பாவங்கள் மேவிய பந்தன் அவர் தாமும் பகர்வரேல் சிந்தும் வல்வினை செல்வமும் மல்குமால் நந்தி நாமம் நமச்சிவாயவே என்கின்றார் ஞான சம்பந்த பெருமான். மனிதா, அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் பல பாவங்களை செய்து கொண்டேதான் இருக்கின்றோம். எம்பெருமானுடைய திருநாமம் நம்மை பாவங்கள் செய்யாமல் காக்கும் என்பதை உணர்ந்து கொள்.